Pradeep Ranganathan Tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இளம் ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெறும் இவர் இயக்குனர் மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து ஒரு வெற்றிகரமான கமர்ஷியல் ஹீரோவாக உருவெடுத்துறாரு. அவருடைய லவ் டுடே படம் கிட்டத்தட்ட 100 கோடி பக்கம் வசூலாச்சு. அவருடைய டிராகன் படம் கிட்டத்தட்ட 140 கோடிக்கு மேலே வசூலாகி ஒரு மிகப்பெரிய ஹீரோ, வசூலை வாரி அள்ளக்கூடிய வாரி வழங்கக்கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே அவரை போற்றி புகழ்றாங்க. தொடர்ந்து அவருடைய 2 படங்கள் ரிலீஸ் ஆகுது. தீபாவளிக்கு டியூடுங்கிற படமும், அதற்கு முன்னாடி செப்டம்பர் 18ஆம் தேதி நம்ம விக்னேஷ் சிவனோட லைக் என்கிற படமும் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல படங்கள் அவர் லைனப்பில் இருக்குது. இது ஒரு பக்கம். சரி, ஓகே, இவர் வந்து ஹீரோ அடிக்கிற படம் ஓகே, மறுபடியும் எப்போ டைரக்ஷன் பண்ண போறாரு அப்படிங்கிற அந்த இயக்குனர் pradeep ranganathan ரசிகர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, லவ் டுடே கோமாளிக்குன்னு ரசிகர்கள். ஸோ அவங்கெல்லாம் தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ அதற்குரிய அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இதே லவ் டுடே படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் பார்த்தீங்களா, கல்பாத்தி அகோரம் அவர்கள், அவங்க தயாரிப்பில் தான் நம்ம pradeep அவர்கள் மீண்டும் இயக்குநராக உருவெடுக்கிறார். இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் டுடே ஸ்டைலில் ஒரு ஜாலியான ரோம் காம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஆக்ஷன் அதிரடியான படம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கை வந்து இப்போவே Pradeep Ranganathan full and full develop பண்ணிட்டு இருக்காராம். இது வந்து அழகான ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னர். கண்டிப்பாக இந்த படம் pradeep ranganathan வந்து வேற ஒரு லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த படம் ஆக்ஷன் படம்னா ஆக்ஷன் படம்னா எல்லாமே ஆக்ஷன் படம் தான். கேப்டன் பிரபாகரன் ஆக்ஷன் படம், KGF 2 action படம், விக்ரம் 2 ஆக்ஷன் படம், ஜெயிலர் ஆக்ஷன் படம், இந்த மாதிரி கேட்டால் கிடையாது. இது வந்து ஒரு half feel good half action அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு தனுஷோட வேலையில்லா பட்டதாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து பாதி அம்மா சென்டிமெண்ட் எமோஷனல் ட்ராமா இருக்கும். அதே சமயத்தில் செகண்ட் ஹாஃப் வந்து மாஸ் ஆக்ஷனாகவும் இருக்கும். ஸோ இப்படி ஒரு பேக்கேஜ் தான் வந்து நம்ம pradeep ranganathan கையில் எடுத்துக்காரு. ஏற்கனவே தனுஷோட பாதையில தான் பயணிக்காரு, தனுஷ் மாதிரியே இருக்காரு, தனுஷ் மாதிரி நடிக்கிறாங்கிற ஒரு விமர்சனம். இப்போ தனுஷ் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த கட்ட படத்தையும் அவரே ரைட்டிங் பண்ணுறாரு, டைரக்ஷன் பண்ண போறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக உருவெடுக்க போகுது. எது எப்படியோ நம்ம pradeep ranganathan action ஹீரோவாகவும் ஜொலிப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக நம்பலாம். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.